கர்ப்பிணிக்கு H I V ரத்தம் அளித்த விவகாரத்தில் விஷம் அருந்திய இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கமுதியைச் சேர்ந்த இளைஞர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மருதுபாண்டியிடம் கேட்கலாம். மருதுபாண்டி, சாத்தூர்ல கர்ப்பிணிக்கு H I V இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தை செலுத்தியதற்காக அந்த இளைஞர் தற்கொலைக்கு முயன்றாரு. இப்ப அவர் இறந்திருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு, அது பற்றிய கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
நிச்சயமாக லலிதா, சாத்தூரில் உள்ள கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து H I V ரத்தம் ஏற்றப்பட்ட விவகாரம் தொடர்பாக வந்து உலக தமிழகம் முழுவதும் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்ப ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக வந்து அந்த சம்பவம் வெளிவந்த ஊடகம் வழியாக இரண்டு நாட்கள் வெளிவந்த பிறகு மூன்றாம் நாள் அந்த இளைஞன், அதாவது கமுதி, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியைச் சேர்ந்த இளைஞன் வந்து விஷமருந்தி கமுதி முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் ராமநாதபுரத்து மாவட்ட அரசு மருத்துவமனை சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவர் அருந்தியிருந்த எலி மருந்து என்பதால் எலி மருந்து அதிக அளவு உட்கொண்ட காரணத்தால் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று காலை, அதாவது மூன்று மணி அளவிலிருந்து அவர் வந்து ரத்த வாந்தி எடுத்திருக்கிறார். அந்த ரத்த வாந்தியை தொடர்ந்து அவருக்கு மூன்று யூனிட் பிளட்டானது ஏற்றப்பட்டிருந்தது. இருப்பினும் வந்து தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் வந்து சரியாக எட்டு மணி பத்து நிமிடத்திற்கு அவர் உயிரானது பிரிந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து வந்து மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் அதிகாரப்பூர்வமாக இந்த இளைஞன் இறந்ததாக அறிவிப்பு தகவலை வெளியிட்டிருக்காங்க லலிதா.
மருதுபாண்டி, இது தொடர்பா மருத்துவமனை சார்பா ஏதாவது தகவல்கள் தெரிய வந்திருக்கா?
நிச்சயமாக லலிதா, அதாவது வந்து ம மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தான் இது ரெண்டு பேருக்கும் உயர்தர சிகிச்சையானது கர்ப்பிணி பெண்ணுக்கும் கர்ப்பிணி பெண்ணின் ரத்தம் கொடுத்த இளைஞருக்கும் தனித்தனி வார்டுகள் வந்து சிறப்பு வார்டுகள் வச்சு தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வந்தது. தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்து அதாவது நேற்று இரவு வரை வந்து இளைஞனானது நல்ல நிலையில் இருக்கிறார், உணவு உட்கொள்கிறார், பொதுமக்களிடம் பேசுகிறார் என்ற பல்வேறு வகையான தகவல்கள் வெளிவந்த நிலையில் வந்து அதாவது பொதுமக்களையும் உறவினரை தவிர பொதுமக்களை ஊடக நண்பர்களையும் இளைஞன் பார்க்க விரும்பவில்லை. அதன் காரணத்தால் யாரும் அவரிடம் அணுகி என்ன மாதிரியான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது, அவருடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை பற்றி அறிந்து கொள்ள முடியவில்லை. இருப்பினும் வந்து தனி மருத்துவரை கொண்டு தீவிர சிகிச்சையாக அளிக்கப்பட்டு வந்தது. அந்த அளிக்கப்பட்டு வந்த இந்த நிலையில் வந்து அவர் உட்கொண்ட எலிப்பாசனம் என்ற அந்த பாசனத்தை அறிந்த காரணத்தால் வந்து அந்த விஷ விஷமுறிவானது உடலில் ரத்தம் முழுவதும் அதிக அளவு அதிக அளவு கலந்த காரணத்தால் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்தார். இந்த நிலையை வந்து இந்த அதிக அதிகாலை வந்து ரத்த வாந்தி எடுத்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக வந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்தார். லலிதா.